தமிழ் மற்றும் தெலுங்குல எல்லோருக்குமே பிடித்த ஒரு நடிகர் nani அவர்கள். ஸோ இவர் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் வந்து சொன்ன ஒரு விஷயம், அவருக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக ரஜினி சாரோடைய வாழ்க்கை வரலாறு படத்தை உருவாக்கி நடிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை கேட்டுட்டு ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்காங்க. ஏற்கனவே லோகேஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ரஜினி சார் அவருடைய பயோகிராஃபியை வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கு வந்துட்டு நம்ம சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஆப்டாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக nani அவர்களும் வந்து ஆப்டாக இருப்பாங்க நம்ம ரஜினி சாரோடைய ஃபேஸ் கட்டுக்கு. ஸோ நம்ம லோகேஷ் சொல்கிற மாதிரி தனுஷ், விஜய் சேதுபதி, எஸ்கே, nani இந்த நாலு பேரில், ஐ மீன் அவர் லோகேஷ் வந்து சொன்னது தனுஷ், விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன் மட்டும்தான். இப்போ nani வந்து அவருக்கே இன்ட்ரெஸ்ட்டுன்ற மாதிரி வந்து ஒரு விஷயமும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நாலு பேரில் யார் வந்து இந்த ஆட்டோபயோகிராஃபியில் நடித்தாலும் பொருத்தமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி, யார் வந்து நடித்தாலுமே இந்த நான்கு பேரில் யார் வந்து நடித்தாலுமே பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து கணிப்பின்படி யார் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக சூட் ஆவாங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.